வணக்கம். எம்ஜிஆரின் பயணம் அத்தியாயம் 8. எம்ஜிஆரின் வசனம் நிஜத்திலும் பலித்தது. எனது சொந்த ஊரான சிவகங்கையில் ஸ்ரீராம் என்ற பெயரில் தியேட்டர் ஒன்று உண்டு. என் சிறு வயதில் அங்கு திரையிடப்படும் எம்ஜிஆர் படம் எதையும் பார்க்க தவறியதில்லை. படம் பார்ப்பதோடு நின்றுவிடாமல் மாலை நேரங்களில் தியேட்டருக்கு அருகில் நின்று எம்ஜிஆர் பேசும் வசனங்களை அடிக்கடி கேட்டு பாடம் செய்து நண்பர்களிடம் அப்படியே சொல்லி அவர்களை கலகலப்பூட்டுவேன். பின்னர் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற ஆசையில் சென்னைக்கு வந்தேன். பல்வேறு படங்களில் சிறிய வேடங்களில் நடித்து படிப்படியாக முன்னுக்கு வந்த நேரத்தில்தான் எம்ஜிஆருடன் மதுரை வீரன் படத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. முதல் நாளே எம்ஜிஆருடன் வசனம் பேசி நடிக்கும் காட்சியாக எனக்கு அமைந்தது நான் செய்த அதிர்ஷ்டம் என்றே நினைக்கிறேன் என்று கவர்ச்சி வில்லன் கே. கண்ணன் அவர்கள் தன்னுடைய அனுபவத்தை பகிர்கிறார். தாழ்த்தப்பட்ட மக்களாகிய எங்களை நரேந்திரன், அதாவது பாலையா, கொடுமைப்படுத்துவார். அதை தாழ முடியாமல் வீரனிடம், அதாவது எம்ஜிஆரிடம் வந்து முறையிடுவோம், எங்களை எப்படியாவது நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று. அப்போது அவர் கவலைப்பட வேண்டாம், உங்களை காப்பாற்ற வேண்டியது என் பொறுப்பு என்று சினிமாவுக்காக பேசிய வசனம் சென்டிமெண்டாக நிஜ வாழ்க்கையிலும் அப்படியே பலித்து போய்விட்டது. மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் படப்பிடிப்புக்காக ஜெய்ப்பூர் சென்றிருந்தேன். அங்கு 26 நாட்கள் படப்பிடிப்பு நடந்தது. லதாவுடன் பத்மபிரியாவுடனும் எம்ஜிஆர் நடித்த பாடல் காட்சிகள் படமாக்கப்பட்டனவே ஒழிய என் பாகம் சம்பந்தப்பட்ட படப்பிடிப்பு வரவே இல்லை. அத்தனை நாட்களும் சாப்பிட்டு விட்டு படப்பிடிப்பை வேடிக்கை பார்ப்பது மட்டும் முடிந்தது. மாலை நேரங்களில் படப்பிடிப்பு முடிந்து என்னை சந்திக்கும் போதெல்லாம், என்ன கண்ணன் நன்றாக சாப்பிட்டாயா என கேட்கும்போது வெட்கப்பட்டு சிரித்து கொண்டே போய்விடுவேன். 26வது நாள் கடைசி கட்ட படப்பிடிப்பு அன்று பிற்பகலில் 7 பக்க வசனங்களை திடீரென்று கொண்டு வந்த எம்ஜிஆர் என்னிடம் ஒரு பகுதியை கொடுத்துவிட்டு மற்ற பகுதியை லதாவிடம் கொடுத்து, இருவரும் மனப்பாடம் செய்துவிட்டு 4 மணிக்கு தயாராயிருங்கள் என்று சொன்னதும் எனக்கு ஒரே குழப்பம். அதை புரிந்து கொண்ட எம்ஜிஆர், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், பக்கம் பக்கமாக நாடக வசனங்களை பாடம் செய்த உனக்கு இது பெரிய காரியமல்ல. தவிர 5 மணிக்கு மேல் சூரிய ஒளி நன்றாக இருக்காது. இன்றோடு இந்த படப்பிடிப்பு முடிந்து நாளை காலை நாம் சென்னை புறப்படுகிறோம் என்று சொல்லிவிட்டு படப்பிடிப்புக்கான மற்ற ஏற்பாடுகளை செய்வதற்கு சென்று விட்டார். கோசலை நாட்டு மன்னனான நான் போருக்கு புறப்படும் போது கயல்விழியான லதா போர் வேண்டாம் என்று என்னை தடுத்து நிறுத்த வேண்டும். அப்போது இருவரும் பேசும் வசனம்தான் அந்த நேரத்தில் படமாக்கப்பட இருந்தது. நாங்கள் வசனங்களை பாடம் செய்த நேரத்தில் எம்ஜிஆர் மிக நீண்ட காட்சியை எப்படி படமாக்கப் போகிறார் என்று என் மனதிற்குள் குறுகுறுப்பு. ஏனென்றால் படத்தின் இயக்குனரே அவர்தான். நாங்கள் பாடம் செய்த நேரத்திற்குள் எம்ஜிஆர் என்ன செய்தார் தெரியுமா? ஒரே ஷாட்டில் இந்த காட்சியை படமாக்க வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே போர்க்காட்சிகளை படமாக்குவதற்காக கொண்டு வந்திருந்த 9 கேமராக்களை வெவ்வேறு கோணங்களில் வெவ்வேறு இடங்களில் அமைத்து ஒன்றின் பார்வை மற்றதின் மீது படாமல் இருக்க ஒரு மேப் ஒன்றினை வரைந்து நாங்கள் தயாராவதற்குள் எம்ஜிஆர் தயாரான சுறுசுறுப்பை பார்த்து பிரமித்து போய்விட்டேன். சரியாக 4 மணிக்கு நானும் லதாவும் ரெடி. ஒரு முறை நாங்கள் ஒத்திகை பார்த்து கொள்ள கேமரா கோணங்கள் சரியாக இருக்கின்றனவா என்று எம்ஜிஆர் பரிசோதித்து கொண்டு 4:15க்கு ஸ்டார்ட் சொல்ல நாங்கள் வசனம் பேசி நடிக்க 9 கேமராக்களும் ஒரே நேரத்தில் இயங்கின. சரியாக 4:30க்கு டேக் ஓகே ஆனதும் எம்ஜிஆர் தன்னை மறந்து கைத்தட்ட சிலிர்த்து போனேன். என் அனுபவத்தில் நாடகத்தில் நடித்ததற்காக கைத்தட்டல் வாங்கியிருக்கிறேனே தவிர இப்படி படப்பிடிப்பு நேரத்தில் கைத்தட்டல் வாங்கியதை வாழ்க்கையில் நான் செய்த மிகப்பெரிய சாதனையாக கருதுகிறேன். படத்தில் நானும் லதாவும் நடித்த அந்த காட்சியை பார்த்தபோது என்னிடம் எழுந்த வியப்புக்கு அளவே இல்லை. ஒரு நாள் முழுக்க படப்பிடிப்பு நடத்தினாலும் எடுக்க முடியாத அந்த காட்சியை ஒரே நேரத்தில் படமாக்கி 9 ஷாட்டுகளாக பிரித்த எம்ஜிஆரின் தொழில்நுட்ப சாமர்த்தியத்தை என்னவென்று சொல்வது? தமிழ் திரையுலகில் வேறு யாரிடமும் இப்படிப்பட்ட சாதுரியத்தை இன்று வரை நான் பார்த்ததே இல்லை. எம்ஜிஆரின் பயணம் அத்தியாயம் 9 கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.